ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அதை நீ பொறுமையாக, தெளிவாக, நிதானமாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அது அத்தனை முக்கியமான செய்தியாகும். என் தங்கமே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தினமும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்றும் அவர் எதற்காக அப்படி செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உனக்கு தெரியாமலே ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உனக்கு அதனை உடனே தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கிறது. உனக்கு எதிரான செயல்கள் அங்கு ஏதும் நடக்கிறதா என்பதை முதலில் நான் உனக்கு சொல்லி விடுகின்றேன். அங்கு நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய புகைப்படத்தை உன்னுடைய உயிரான அன்பினை கொண்ட ஒருவர் அங்கே வைத்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்பதை நீ நன்றாகவே புரிந்திருப்பாய். என் செல்லமே, யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்பொழுது உன்னை நீ எப்பொழுது தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாரோ, எப்போதும் உன்னுடைய நினைவாக நின்று கொண்டிருக்கிறாரோ, அவர்தான் அதை வைத்திருக்கிறார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினமும் அந்த புகைப்படத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை மனதார நினைத்து கொண்டு, அந்த புகைப்படத்தை நீயாகவே நினைத்து கொண்டு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். நீ எப்போது வரப்போகின்றாய்? நீ எப்பொழுது வந்து அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகின்றாய்? அவர்களுடைய மனவேதனைகளை எல்லாம் எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? உனக்காக அவர்கள் அங்கேயே உன்னை நினைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். நீ அங்கே அவர்களை பற்றி ஒரு சிறு துளியாவது நினைக்கின்றாயா என்றெல்லாம் அவர்கள் உன்னோடு பேசுவது போல தினமும் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். தினம் தினம் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கின்றதோ அவற்றை எல்லாம் உன்னோடு சேர்ந்து அதை அனுபவித்தது போல உன்னிடத்திலே அதை எல்லாவற்றையும் சொல்லி அங்கு தனிமையில் பேசிக்கொண்டிருக்கிறார். என் செல்லமே, அவர்கள் அந்த தனிமையில் இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவருக்கு ஒரு விஷயம் தோன்றியது. உன்னுடைய புகைப்படம் நாம் இதோடு பேசிக்கொண்டாலே அவர்களோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்துதான் இப்பொழுது உன்னுடைய புகைப்படத்தை கையில் வைத்துக்கொண்டு தன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் சொல்லி பகிர்ந்து கொண்டும் உன்னிடத்திலே மன்னிப்பினை கேட்டுக்கொண்டும் உனக்கான வருகையை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல பிள்ளையே, இதனை உன் அப்பன் இப்போது சொல்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் குழந்தையே அவர் எப்பொழுதுமே உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, தனிமையாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் எப்படி அந்த தனிமையின் வேதனையை அனுபவிக்கிறார்களோ அதே அளவுக்கு இல்லை என்றாலும் உனக்கும் அந்த வேதனை இருக்கும் அல்லவா? தனிமை என்பது ஒரு கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்று உன் அப்பன் நான் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லி விடுகின்றேன். தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்ததனால் மட்டுமே. வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவருக்கு இல்லை. உன்னோடு இப்பொழுது பேசக்கூட முடியாத காரணத்தினால்தான் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்து சிந்தித்து மனநோயை வரவழைத்து கொண்டிருக்கிறார். இந்த மனநோய் இன்னும் அதிகமாக வந்துவிட்டதென்றால் அதன் பிறகு அதன் நிலைமை என்னவென்று நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. என் தங்கமே, அப்பன் உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொல்லியிருக்கின்றேன். பல கவலைகள் கூட இங்கே நோய்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று. என் குழந்தையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த வாட்டத்தை நீ உடனே போக்கித் தர வேண்டும். நீ ஒரு முறை அவர்களை கண்டுவிட்டால் போதும், அவர்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கங்கள் எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான் அவர்கள் அங்கே எதிர்பார்க்கிறார்கள். நீ அந்த அன்பினை மட்டும் அவருக்கு கொடுத்து விட்டால் போதும். அவர் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார். என் தங்கமே, நீயும் அவர்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை என்பது இந்த அப்பனுக்கு தெரியும். எப்பொழுதுமே அவரை பற்றி உன் மனதில் ஆத்திரங்கள் இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படியாக நீங்கள் வெளிப்படுத்திவிட்டு ஒன்று சேர்ந்து விடுவதுதான் நல்லது. என் பிள்ளையே, சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவர்கள் இல்லாமலேயே தனிமையில் வாழ்க்கையை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் நீ இத்தனை நாளும் இருந்து கொண்டிருக்கிறாய்கள். எத்தனை நாட்கள் நீ கழித்து சென்றாலும், எத்தனை மாதங்கள் கழித்து சென்றாலும் நம் மீது அவருக்கு இருக்கின்ற அன்பானது ஒருபோதும் குறையாது என்ற நம்பிக்கையை நீ கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது. எனவேதான் உன் அப்பன் உங்கள் இருவரிடத்திலும் இதனை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுது வருவாய், எப்பொழுது இந்த வாழ்க்கை பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்பும் என்று எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அவர்களுடைய வேதனையை போக்க வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? உன் அப்பனாகிய நான் எத்தனையோ ஆறுதல் அவர்களுக்கு சொன்னாலும் நீ பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒருபோதும் வந்துவிடாது. இந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம் என்றாலும் அதை தாண்டியும் பல கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கூட ஆள் இல்லாமல் அங்கே தனியாக தவித்து நின்று கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன் அப்பன் உன்னிடம் தெரிவிக்க வந்ததை உடனடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பினை நீ புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நீ நன்றாக கவனித்துப் பார். என் தங்கமே, இனி நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அப்படியே தெரிவித்து விட வேண்டும். உனக்கு ஏதேனும் நிபந்தனைகள் இருக்கிறதா, அதையும் கூறி தெளிவுபடுத்தி விட வேண்டும். இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி உன் வாழ்க்கையில் இருந்தால்தான் நல்லது என்பதையெல்லாம் முன்பே தெரிவித்துவிட்டு அதன் பிறகு அவர்களோடு நீங்கள் பழையபடி பேசிவிட வேண்டும். உண்மையான அன்பு கொண்ட உறவுகள் ஒருபோதும் பிரிந்திருப்பது நல்லது கிடையாது. இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.